தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உடல் பருமனாக இருக்கிறதே, இதுதான் இன்றைய பலருடைய பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. உணவு கட்டுப்பாடு இருந்தும் பயனில்லை, உடற்பயிற்சி செய்தும் குறைந்த பாடு இல்லை என்று குறைப்பட்டுக் கொள்கின்றீர்களா? அப்படியென்றால் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த ஓர் அருமையான ஜூஸ் இருக்கிறது. அதை பற்றி தான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். இந்த இன்ஸ்டன்ட் காலத்துல எல்லாம் ஈஸியா கிடைக்குது. சாலையில நடந்து செல்லும் போது விதவிதமான கலர் கலரான உணவுகள் மற்றும் அதன் வாசனைகள் நம்மை ஈர்க்கும். நாக்கு ஊறச் செய்து சாப்பிட தூண்டும். உடனே சென்று ஒரு பிடி பிடித்து விட்டுதான் நாம் வருவோம். பின்னர் அதற்கு அடிமையாகி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சாப்பிட்டு உடல் எடையை அதிகப்படுத்தி விடுவோம். இதுதான் குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்கும் நடக்கிறது. உடல் எடை அதிகமானால் டயபெட்டிஸ், மூட்டு வலி, முதுகு வலி என எல்லா நோய்களும் ஒவ்வொன்றாய் வர ஆரம்பிக்கிறது. பிறகு எப்போதுதான் வாழ்க்கையை அனுபவிப்பது என்று நீங்கள் கேட்கின்றீர்களா? அளவுக்கு மீறினால் எதுவுமே உடலுக்கு கேடு என்பதை சாப்பிடும் பொழுதெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உடலில் கொலஸ்ட்ரால் உடலுக்கு தேவையான சக்தியாக மாறி நமக்கு அன்றாட வேலை செய்ய எனர்ஜி தருகிறது. ஆனால் இந்த கொலஸ்ட்ரால் அதிகமானால் இதயத்தின் இரத்த தமனிகளில் சென்று படிந்துவிடும். பின்னர் இதய நோய் வரும் அபாயம் இருக்கிறது. கூடவே இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி என வரத் தொடங்கி விடுகிறது. வாழ்க்கையை அனுபவிக்க என்று சொல்லி கொழுப்புமிக்க உணவுகளை சாப்பிட்டு அதன் பின்னர் நோயினால் வாழ்நாள் முழுவதும் ஏன் மருந்து மாத்திரைக்கு நாம் அடிமையாக்க வேண்டும்? எனவே எதுவும் அளவோடு சாப்பிட்டால் ஆரோக்கியமாக வாழலாம். வரும் முன் காப்பதுதான் நல்லது. உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தலாம். அதே போல உடலில் கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பவர்கள், உடல் பருமனாக இருப்பவர்கள் இந்த ஜூஸை குடித்தால் நன்றாக இருக்கும். சரி, ஜூஸ் என்றால் என்ன சொல்லுங்களேன் என்று கேட்கின்றீர்களா? தேவையானவை இதுதான். வாழைப்பழம் ஒன்று, ஆரஞ்சு ஒன்று, பட்டை பொடி அரை ஸ்பூன், சோயா மில்க் அரை கப். எப்படி ஜூஸ் செய்வது? ஜூஸை தயாரிப்பது இப்படித்தான். வாழைப்பழத்தில் எல்லா விட்டமின்களும் உள்ளன. முக்கியமாக பொட்டாசியம் அதிகமாகவே இருக்கிறது. இது இரத்த கொதிப்பை அண்ட விடாது. ஏனென்றால் பொட்டாசியம் இரத்தத்தில் உள்ள சோடியம் அளவை கட்டுப்படுத்தும். ஆரஞ்சில் விட்டமின் சி அதிகம் இருக்கிறது. அது இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவினை குறைக்கிறது.
சோயா மில்கில் அதிகமாய் புரோட்டீன் இருக்கிறது. இது உடலுக்கு தேவையான போஷாக்கினை அளித்து அதிக கலோரிகளை எரிக்கிறது. பட்டை சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட், நச்சுக்களையும் கழிவுகளையும் வெளியேற்றி இரத்தத்தை சுத்தம் செய்கிறது. வாழைப்பழம், ஆரஞ்சு ஆகியவற்றை மிக்சியில் அரைத்து சோயா மில்க் சேர்க்கவும். இதனை கிளாஸில் ஊற்றி அதனுள் பட்டை பொடியை சேர்த்து பருகவும். இந்த பானத்தை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் கொலஸ்ட்ரால் சேராது. மேலும் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருப்பவர்களுக்கு நாளடைவில் குறைந்து விடுகிறது. இந்த ஜூஸை குடித்துத்தான் பாருங்களேன், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லப்பட்ட இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? அப்படியென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதயோலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.